உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. விநாயகருடைய குறிப்பிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு தொகுப்பு. விநாயகர் பூதமாய், தேவராய், விலங்காய், ஆணாய், பெண்ணாய், உயர் தினையாய், அக்ரி தினையாய் எல்லாமும் ஆய் விளங்குகிறார். இவரை வணங்க அற்புதங்கள் நடக்கும், நற்பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை புதன்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி இரண்டாவது நாள். இன்றைய விசேஷம் காதலர்கள் தினம். திருச்செந்தூர் முருகன் கோயில் மாசி திருவிழா கொடியேற்றம். திருமயம் ஆண்டாள் திரு கல்யாணம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் புறப்பாடு. வசந்த பஞ்சமி, சாம்பல் புதன். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, அதன் பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி மாலை ஆறு இருபத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி மாலை நான்கு முப்பத்தி ஒம்பது வரை. யோகம் மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம். சந்திராஷ்டம் அடைகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால் முத்திரிகா யோகம். அரசு வேலை முதல் ஆட்சி அதிகாரம் வரை முத்திரை பதிக்கும் முத்திரிகா யோகம் யாருக்கு? முத்திரிகா யோகம் ஒருவருக்கு நிரந்தர அதிகார பதவிகளையோ அல்லது தற்காலிக அதிகார பதவிகளையோ கொடுக்க வல்லது. ஜோதிடத்தில் யோகம் என்ற சொல்லுக்கு சேர்க்கை என்ற பொருள்படுகிறது என்று ஜோதிடர்கள் கூறுகின்றனர். கையெழுத்து இடும் அதிகாரம், முத்திரை பதிக்கும் அதிகாரம் என்பது அரசு பணியாளர்களுக்கு கிடைக்கும் கௌரவமாக உள்ளது. பதவி, அதிகாரம், அந்தஸ்தில் அமர வைக்கும் அமைப்பை இந்த முத்திரிகா யோகம் கொடுக்க வல்லது என ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. கிராமங்களை நிர்வகிக்கும் விஏஓ தொடங்கி நாட்டை ஆளும் ஜனாதிபதி வரை சீல் வைத்து கையொப்பம் இடும் அதிகாரம் உள்ளது. சந்திரன், புதன், சுக்கிரன், குரு ஆகிய சுபகிரகங்களில் புதனை தவிர்த்து சந்திரன், சுக்கிரன், குரு ஆகிய கிரகங்கள் ஒருவரது ஜாதகத்திலே மறைவு ஸ்தானம் எனப்படும் ஆறு, எட்டு, பன்னிரண்டு மறைவு ஸ்தானங்களில் இல்லாமல் இணைந்த நிலையில் அல்லது ஒருவருக்கு ஒருவர் கேந்திர திரிகோண நிலையிலே அமர்ந்து யாரேனும் ஒருவர் ஆட்சி பெற்று இருந்தால் முத்திரிகா யோகம் எனப்படும். முத்திரிகா யோகம் ஒருவருக்கு நிரந்தர அதிகாரி அதிகார பதவிகளையோ அல்லது தற்கால அதிகார பதவிகளையோ கொடுக்க வல்லது. முத்திரிகா யோகத்தால் ஒருவருக்கு செல்வாக்கு, சொல்வாக்கு மற்றும் புகழ் கூடும். ஆட்சி அதிகாரத்தில் அல்லது அரசு பதவிகளில் நிரந்தர பதவியோ அல்லது தற்காலிக பதவியோ கிடைக்கும். இந்த யோகம் கொண்ட ஜாதகர் தன் நம்பிக்கை மற்றும் தைரியம் கொண்டவராய் இருப்பார். எந்த ஒரு செயலையும் துவங்கி வெற்றிகரமாக முடிப்பார். சமூகத்தில் மதிக்கத்தக்க நபராக மாறும் இவர்களுக்கு அரசாங்கம் அல்லது பெரிய நிறுவனங்களில் செல்வாக்கு உள்ள பதவிகளிலே அமர முடியும். முத்திரிகா யோகம் ஒரு சிறப்பு யோகம் என்று சொல்லப்பட்டாலும் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களின் நிலையை பொறுத்து தசா புத்தி பலன்களை பொறுத்து ஜாதகருடைய வாழ்க்கை அமையும். எனவே உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டி அவருடைய ஆலோசனை பற்றி செயல்படுவது எப்பொழுதும் நன்மையை தரும் என்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அரிய யோகங்கள் மற்றும் அதற்கான அமைப்புகளை தெரிந்து கொண்ட நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழுகின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியினுடைய இன்றைய பொது பலன்: ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமை, வீண் அலைச்சலும் இருக்கும். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் இருக்கும். குடும்பத்திலே சுமை இருக்கும். கவனமாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு குறை, கவனமாக இருக்கவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளோடு ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பொறுமையை கடைபிடிக்கவும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள்: உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாளாக இது இருக்கிறது. நட்சத்திர பலன்கள்: கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய பலம் பலவீனத்தை அறிகின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புதிய தொழிலை தொடங்குவீர்கள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள்: பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்கள் உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாக திடீர் யோகம் கிட்டும். நட்சத்திர பலன்கள்: மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் யோகம் வருகின்ற நாளாக இது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நனவாகும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்திலே ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அனாவசியமான செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். சிக்கனமாக இருக்க வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. இன்றைய அளவிலே சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு அவர்கள் சிவபதிகம் அல்லது கோளாறு பதிகம் சிவனை வழிபட்டு செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சணை குறைகிறது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்துவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று விருந்தினருடைய வருகையால் வீடு களை கட்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்று கொள்வீர்கள். வெற்றியும் பெறுகின்ற நாளாக இது இருக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாளாக இது இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய இனிமையான பேச்சால் எல்லாரையும் கவர்ச்சி செய்வீர்கள். பிள்ளைகளோடு புது முயற்சியும் ஆதரிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். புது அத்தியாயம் இன்றைய அளவிலே தொடங்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்களை சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள்.
புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பை சுலபமாக பெறுவீர்கள். அனுஷன் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவால் நினைத்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தை புது இடத்திற்கு அல்லது கடையை புது இடத்திற்கு மாற்றுவீர்கள். அதனால் வெற்றி பெறுவீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகள் எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறையும். திடீர் திருப்பங்களை பெறுகின்ற நாள் இது. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலைக்கு அறிந்து செயல்படுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொந்தரவு குறையும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்வீர்கள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு ஓரளவு கிடைக்கும். சுப விரயமும் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். புரட்டாதி நட்ச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலிலே வியாபாரத்திலே லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வர வேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவருக்கும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும்.
சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு வர வேண்டிய பணம் வந்து சேரலாம். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை தருவதாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதத்திலே இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.